நிறம் மாறலாம் குணம் ஒன்றுதான், இடம் மாறலாம் நிலம் ஒன்றுதான், மொழி மாறலாம் பொருள் ஒன்றுதான், களி மாறலாம் கொடி ஒன்றுதான், திசை மாறலாம் நிலம் ஒன்றுதான், இசை மாறலாம் மொழி ஒன்றுதான், நம் இந்தியா அது ஒன்றுதானே வா.
Welcome to JP's Thoughts. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, my we three ஆட்ஸில் நம்ம பிஎம் அமௌண்ட்டுக்கு பிஎம்க்கு ஏன் அமௌண்ட் வரல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்டிருந்தீங்க. அதுக்கான பதில் தான் நான் இப்போ சொல்கிறேன். அதாவது சாட்டர்டே பேங்க் ஹாலிடே, அதனால் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புளுக்கு ஏற்கனவே அன்றைக்கி நைட்டே வந்து விட்ராவல் அமௌண்ட் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் வந்துச்சு. மார்ச்சில் கொடுத்தா மோஸ்ட் ஆஃப் the மெம்பர்ஸ்க்கு வந்திருக்கு. யாருக்கு வரல அப்படின்றதே மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வந்தவங்க வரும்போது கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது டியூஸ்டே இல்லைனா வெனஸ்டேக்குள்ளே வரும் அப்படின்றது எக்ஸ்பெக்டேஷன். அதனால தான் அந்த மெசேஜில் என்ன போட்டிருந்தேன் அப்படின்னா, வந்துருச்சு ஃபுல்லாக அப்படின்னு போடலை, இனிமேல் வரும், இந்த வீக்குக்குள்ளே வரும் அப்படின்ற எக்ஸ்பெக்டேஷன் என்கிட்ட இருக்குது அப்படின்ற மெசேஜ் தான் நான் போட்டு விட்டேன். அதுக்கான திரும்ப நான் ரிப்போர்ட் திரும்பியும் பேசிகிட்ருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் சிஎம் அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மந்த்துக்குள்ளே அமௌண்ட் வந்துரும்னு சொல்லியிருக்காங்க. மார்ச் மந்தில் யாரெல்லாம் விட்ரா போட்டாங்களோ அவங்களுக்கு இந்த மந்த்துக்குள்ளே சிஎம் அமௌண்ட்டு கிடச்சிரும். அந்த அமௌண்ட் கிடச்சதுக்கப்புறம் திரும்ப விட்ராவல் கொடுங்க. அதுக்கு முன்னாடி யாருமே விட்ரா கொடுக்காதீங்க. இல்லைன்னா ஓடிபி ஃபெயிலியரு ஏதாவது வந்துக்கிட்டே இருக்கும். இன்னொரு இன்ஃபர்மேஷன், யார் யாருக்கு பிஎம்க்கு அமௌண்ட் வரலையோ அவங்க அவங்களோட செல்ஃப் டெக்ளரேஷன், ஐஎஃப்எஸ்சி கோடு கரெக்டாக பார்த்துக்கோங்க. பேங்க் அக்கௌண்ட் நம்பர் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. இது வந்து புதுசாக யாரெல்லாம் வந்து விட்ராவல் கொடுத்துருக்கீங்க அவங்க செக் பண்ண வேண்டிய விஷயம். கண்டிப்பாக அந்த பேங்க் ஐஎஃப்எஸ்சி கோடில் ஏதாவது ஜீரோக்கு பதிலாக ஓ, ஓக்கு பதிலாக ஜீரோ அப்படிலாம் போட்டிருந்தீங்க அப்படின்னா அது தப்பாக தான் முடியும். அதனால் அதை ஒருக்கா செக் பண்ணிக்கோங்க புதுசாக பிஎம் விட்ராவல் கொடுத்தவங்க. மற்றவங்க ஆல்ரெடி பணம் வந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒன் வீக்குள்ளே வந்துடும். சிஎம் அமௌண்ட்டுக்கு கண்டிப்பாகவே வந்து திரும்ப திரும்ப சொல்கிறேன், விட்ரா கொடுக்காதீங்க. மார்ச் மந்த்தில் விட்ரா கொடுத்தவங்க யா யாரும் விட்ரா கொடுக்காதீங்க. அதாவது ஏன் கொடுக்கக்கூடாது சொல்கிறேன் அப்படின்னா, அது ஃபெயிலியர் தான் வரும். மார்ச் மந்தில் யார் யார் விட்ரா கொடுத்துருந்தாங்களோ அவங்க பணத்தை ரிசீவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விட்ராவல் கொடுங்க. ஜூன் மந்த்துக்குள்ளே, ஜூன் தேர்ட்டியத்துக்குள்ளே ரிலீஸ் ஆயிரும். இல்லை அப்படின்னா அது next July month first and second வீக்குள்ளே எல்லா அமௌண்ட்டும் வந்துடும். அதுக்கப்புறம் ரெகுலராக my we three ஆட்ஸில் அமௌண்ட் கிடைக்கும் அப்படின்ட்டு சொல்லிகிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆட் வாட்ச் பண்ணுறது மட்டும் முக்கியம் கிடையாது. My we three ஸ்டோருக்கு போகணும், மீட்டிங் அட்டன் பண்ணணும், monthly once at least attend பண்ணணும். அதுதான் my we த்ரீயை வந்து நம்ம இம்ப்ரூவ் பண்ண முடியும். அதனால் எல்லோரும் கோஆப்ரேட் பண்ணி அட்லீஸ்ட் ஒரு ஒரு மீட்டிங் அட்டன் பண்ண ட்ரை பண்ணுங்கள். புதுசாக யாராவது ஜாயின் பண்ணணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களை ஜாயின் பண்ணி விட்றேன். Thank you friends.